இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அதிகமாக பேசினாங்க அப்படி இப்படின்னு அதிகமாக பேசுனதே அவர் தான். ஒரு கூட்டணி கட்சினா ஒரு இதுக்கு முன்னாடி நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இருந்தோம். அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் சகோதரி இருந்தாங்க, எல்முருகன் மத்திய அமைச்சர் அவங்க இருந்தாங்க. இவங்கெல்லாம் இருக்கும்போது கூட்டணி உடைய தலைவர்கள் தெளிவாக போயிட்டு இருந்தது. இவர் வந்து கூட்டணி கட்சி தலைவரான பின்னால் தான் பேரறிஞர் அண்ணா பற்றி பேசினாரு, அம்மாவை பற்றி பேசினாரு, இப்படி எல்லா தலைவரை பற்றி, எங்களுடைய பொதுச்செயலர் எடப்பாடியாரை பற்றி, கூட்டணி கட்சியில கூட்டணியாகவே இருந்துட்டு ஒரு தலைவர், ஏன்னா இவர் வந்து அரசியலுக்கு வந்து கொஞ்ச நாள் தாச்சு. அப்போ இவர் இந்த மாதிரி இன்றைக்கு சூழ்நிலை, இன்றைக்கு இந்த கூட்டணி சரியில்லாம அந்த கூட்டணி விலகி வர்றதுக்கு annamalai தான் காரணம். இன்னைக்கு இதே கூட்டணி இருந்தால் நீங்க 30-35 சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, நல்லா வெளிப்படையாக தெரியும். ஆனால் அதெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு திரும்ப வந்து எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆகவே எங்களை பொறுத்தவரைக்கும் அதுக்கு பின்னால் ஒட்டுமொத்தமாக எங்கள் பொதுச்செயலாளர் வந்து இப்படி தொடர்ந்து விமர்சிக்கும் போது ஒரு முடிவு எடுத்து எல்லாருமே எல்லாத்தோட கருத்து கேட்டு ஒரு முடிவு எடுத்து நாங்கள் எடுத்து ஸ்டாண்டாக இருந்தோம். நீங்கள் சொல்றீங்கல்ல, ஒரு பக்கம் வந்து நாங்கள் எப்படி கூட்டணி, நாங்கள் எப்படி அதிமுக தலைமையில் நாங்கள் தெளிவாக ஸ்ட்ராங்காக இருந்தோம். எடுத்த எந்த முடிவு எடுத்தாலும் அதிமுக தெளிவாக ஸ்ட்ராங்காக நிற்கும். அதே போல திமுக இன்னைக்கு வாக்கு வங்கி இங்கே கோயம்புத்தூர் இடத்துல குறைஞ்சிருக்கு, மற்ற வாக்கு அப்படிதான் உன்னோட வாக்கு வாங்கினதை விட குறைவாக தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் என்னன்னா அவங்க வந்து அவங்க கட்சி கூட்டணி கட்சி, அதே போல நாங்கள் வெளியே வந்தாலும் திமுக என்ன பிரச்சாரம் வச்சாங்க, இல்லை இவங்க பிஜேபி பி டீம்னே மீடியா, இதுக்கு மீடியா பூரா திமுக சப்போர்ட் இப்படி எடுத்து வைக்கின்ற காரணத்தினால் அவங்களுடைய ஓட்டும் அன்னைக்கு அந்த குறிப்பிட்ட எல்லா பூத்துலையும் பார்த்தாலும் நாங்கள் பார்த்தோம். சிறுபான்மையர் ஓட்டை வந்து நீங்கள் நம்பாம, ஆனால் நாங்கள் வந்து எடுத்த கூட்டணி இருக்கும்போது கூட்டணிக்கு ஆதரவா கூட்டணி தர்மத்தை கடைபிடிப்போம். ஆனா விலை வந்ததுதான், அது சரியா தான் இருந்தது. எடப்பாடியார் தெளிவா சொன்னார். ஆனால் இன்னைக்கு அந்த பிரச்சாரம், அந்த பிரச்சாரங்கள், இந்த தவறான பிரச்சாரங்கள் எங்க மேல இன்னும் தெளிவா இருந்து இன்னைக்கு அதிமுக போன தேர்தலோட அதிகமா ஓட்டு வாங்கியிருக்கோம். இதுதான்
ஓபிஎஸ் வந்து அழைப்பு விடுத்திருக்காரு சார்
சசிகலாவுக்கு இணைந்து செயல்படணுங்கிற மாதிரி ஒரு நாளை நமது பாட்டெல்லாம் சொல்லி பேசியிருக்காங்க.
இல்ல சொல்றேன். அதே போல இல்ல ஒரு நிமிஷம். அதே போல பாத்தீங்கன்னா இன்றைக்கு அவர் வந்து இன்னும் வந்து ஒன்னே ஒன்று சொல்றேன், இந்த விமர்சிக்கிறதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வந்து 2000 பிஜேபியோட வளர்ச்சின்னு சொல்றீங்க, அவர் சொல்லியிருக்காரு. 2014 அண்ணன் சிபிஆர் இருக்கும்போது, சிபி ராதாகிருஷ்ணன் அவர் நிற்கும் போது இதை விட கூடுதலாக பர்சன்டேஜ் பாரதிய ஜனதா கட்சி வாங்கியிருக்கு, இதை விட கூடுதலாக தான் வாங்கியிருக்கு. ஆனால் அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதை விட குறைவாக தான் இப்ப annamalai வாங்கியிருக்காரு. அதுக்கு பின்னால் 14க்கு மேல 16ல அவங்க தனியா நின்னாங்கல்ல, திரும்ப அதிமுக ஆட்சிக்கு வந்ததுல. அப்போ அதே போல அதே 14ல திமுக வந்து வெறும் 24% தான் வாங்கியிருக்காங்க.
அதாவது இது பல உதாரணங்கள் இருக்கு. கட்சிகள் மற்றும் வெற்றி தோல்வி சகஜம். ஆகவே அன்னைக்கு சிபிஆர் வாங்குறதோட அன்னைக்கு சிபிஆர் bjp வாங்குறதோட இவர் குறைவாக தான் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு 16ல அதுக்கப்புறம் bjp நிற்கும் போது எவ்வளவு பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க? திரும்ப வந்து கீழே போயிட்டாங்க, நோட்டா கீழே வாங்கலையா? அதெல்லாம் அதாவது இதை வச்சு இல்லை. அதாவது அதிமுக பொறுத்தளவுக்கு இன்னைக்கு தனித்து நின்று காமிச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, நான் சொன்னேன் 19ல வந்து திமுக வெற்றி பெற்றாங்க, 21ல முழுமையாக அங்கே ஜெயிச்சோம். அது மாதிரி 1.5% தான், 3 கூட 1.5% தான் கணக்கு பார்த்தா ஆட்சி வெற்றி ஆட்சி இழந்தோம். 1.5% ஓட்டு தான். இன்னைக்கு இந்த சூழ்நிலையில 80லாம் தலைவர் இருக்கும்போது தெரியும், 2 சீட்டு ஜெயிச்சோம், திரும்ப ஆட்சி பிடிச்சோம். அதே போல இன்றைக்கு இது வந்து எங்களுக்கு நாங்கள் ஒரு படிப்பினையா எடுத்துக்குவோம். அதாவது இன்னைக்கு வந்து கண்டிப்பா மக்களுக்கு தொடர்ந்து பணியாற்றுவோம். கண்டிப்பா 2026 எடப்பாடியார் தலைமையில அம்மாவுடைய ஆட்சி அமையும். மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி இல்லை, நான் திரும்ப சொல்றேன். அதே போல இன்றைக்கு அவர் annamalai இதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு மீடியா சப்போர்ட்ல நிறைய, அதாவது தனியா ஒரு பட்ஜெட் போட்டாருங்க. நிறைய எதிர்பார்ப்புகள் எங்க மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா நிறைய எதிர்பார்ப்பு ஓட்டு போட்டிருக்காங்க. அதை நிறைவேற்ற சொல்லுங்க ஃபர்ஸ்ட். இந்த விமர்சனத்தெல்லாம் விட்டுட்டு நிறைய கிட்டத்தட்ட 500 நாட்கள்ல 100 வாக்குறுதி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஆட்சி அவங்க ஆட்சி தான் வருது. பாரத பிரதமர் அவர் மாண்புமிகு அவர் மோடி அவர்கள் தான் வர்றார். இன்னைக்கு என்ன சொல்றாரு, நான் நேரடியாக ஹாட் போன்ல பேசுவேன், நேரடியா பேசுவேன், எல்லாமே என்ன எல்லா திட்டம் கொண்டு வருவேன், நான் வந்து அப்படியே மாத்திடுவேன் சொன்னார்ல. அதிமுக கோவை மாவட்டத்தில் 50 ஆண்டுகள் அது வளர்ச்சி நாங்கள் கொடுத்துருக்கிறோம். புரட்சித்துறை அம்மா கிட்ட அதிகமான திட்டங்கள், அந்த எடப்பாடியார் வந்த பின்னால் கேட்ட திட்டங்கள் பூரா எடப்பாடியார் கொடுத்தார். ஒரு முதலமைச்சராக இருந்து தெளிவாக கொடுத்தார். எங்களுக்கு வந்து அதாவது மீடியா சப்போர்ட் இல்லை, நாங்க நேரடியா களத்தில் இருக்கிறோம். நான் அதாவது எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் சப்போர்ட் பண்றீங்க, நான் பொதுவாக சொல்றேன். ஆனால் நேரடியா களத்தில் இருக்கிறோம். ஆனால் இருக்கிறத தான் நாங்க பேசுவோம். நாங்க ரொம்ப பூஸ்டப் பண்ணி அப்படியே தலைகளா மாத்திடுவோம், அந்த மாதிரி தான் பேசுறோம். ஒண்ணும் இல்லை, அவர் சொன்ன நிறைய வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அந்த 100 வாக்குறுதி தயவு செஞ்சு கோயம்புத்தூர்காரர் தொழிலதிபர்கள்லாம் ஜிஎஸ்டியில கஷ்டப்படுறாங்க, நிறைய டாக்ஸ் ஃப்ரீ கேட்டிருக்கிறாங்க. அதே போல பாத்தீங்கன்னா ஆனமலையார் நல்லார் திட்டத்தை உடனே முடிப்பேன்னு சொல்லியிருக்காரு. எல்லாம் இப்ப இவர் தான் தலைவரா இருக்காரு, இவங்க கட்சி மத்தியில வந்துருச்சு. அதே இதுல கோயம்புத்தூர் மக்கள் எப்படி கிட்டத்தட்ட 4 லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னா இங்க எல்லாம் இங்க இருக்கிறவங்க எல்லாம் பொள்ளாச்சியில சுத்தி எல்லாம் ஓட்டு பிஜேபிக்கு ஒரு நல்ல ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ அந்த கூட்டணிக்கு போட்டிருக்காங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், கண்டிப்பா அந்த வாக்குறுதி நிறைவேற்றுங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து இப்ப நான் வந்து நீங்க நான் எங்களுடைய கட்சி பத்தி என்ன பண்ணலாம் பேசுறேன். நீங்க annamalai கேட்டு அவர் பதில் சொல்றது நான் பதில் சொன்னேன். எனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்க எங்களுடைய கட்சி நாளைக்கு திரும்ப ஆட்சிக்கு வரணும், அந்த வேலையை தான் பார்க்கிறோம். ஆனால் இவரை நம்பி எல்லாம் ஓட்டு போட்டவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் ஏர்போர்ட் விரிவாக்கம், இன்னும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா ஒட்டுமொத்த மக்களுடைய பெரிய எதிர்பார்ப்பு நீட்டு இருக்கக்கூடாதுங்கிறாங்க. எல்லாமே பண்ண சொல்லுங்க. அதே போல மேகதாது அணை கட்டுவன் இருக்காங்க, அதெல்லாம் எல்லாம் தடுத்து சொல்லுங்க. நிறைய பிரச்சனைகள் செய்யலாம். மூணாவது முறையா வர்றாங்க. இந்த வேலையெல்லாம் அவர் பார்த்தாங்கன்னா மக்கள் இல்ல.
100 நாள்ல ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெய் தரேன்.
ஆமா ஆமா பாருங்க, அண்ணன் சொல்றாரு 100 நாள் ரேஷன், 100 நாள்ல ரேஷன் தேங்காய் எண்ணெய் தரேன் இருக்காராமா.
100 நாள்ல ரேஷன்
இதையெல்லாம் தயவு செஞ்சு பண்ண சொல்லுங்க. ஏன்னா அவர் இந்த தடவை இங்க நின்றுருக்காரு, அடுத்த தடவை வேற எங்காவது தொகுதியில் போய் நிற்பாரு. அப்புறம் அவர் வந்து நிறைய சொல்லியிருக்காரு, நான் வந்து இங்கதான் படிச்சேன் எல்லாமே. அதாவது அதை மட்டும் பண்ண சொல்லுங்க. நான் வந்து இதுக்கு பின்னால் எங்களுடைய கட்சியில ஏன் மக்கள் ஓட்டு போடல, இதை சரி பண்ற வேலையை தான் பாக்குறோம். அவர் மாதிரி வந்து இந்த மாதிரி விமர்சனம் திரும்ப திரும்ப ஆரம்பத்துல விமர்சனம் பண்ணி கூட்டணி போயிடுச்சு. இப்ப திரும்ப அவர் வந்து அவரே தொடராரு. வந்து எங்களை பொறுத்தளவுக்கு நாங்க தெளிவா இருப்போம். கூட்டணி இருந்தாலும் சரியா இருப்போம், கூட்டணி இல்லாம விலை வந்தாலும் தெளிவா இருப்போம். அதுதான். ஆனா அதை தான் இன்னைக்கு திமுக மத்தவங்களும் இவங்க வந்து பின்னாடி கூட்டணி முன்னாடி கூட்டணின்னு சொல்லி போட்டு எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பூத்து சிறுபான்மை இருக்கிற பூத்துல அவங்கள வந்து நம்பாமே பண்ணிட்டாங்க. நாங்க அப்படி இல்லை, இப்ப தெளிவா இருப்பாங்க, சிறுபான்மை மக்கள் தெளிவா இருப்பாங்க. எடுத்த இதுல எடப்பாடியாரும் சரி அதிமுக எந்த ஸ்டாண்ட்லயும் தெளிவா இருக்குங்கிறத தெளிவா இருப்பாங்க. அதே போல அதிமுக மாதிரி நான் அமைச்சரா இருக்கும்போது எடப்பாடியா இருக்கும்போது அதே போல இங்க அண்ணா துறை தமிழகம் இருந்தால் நாங்கள் எல்லாம் எம்எல்ஏ எல்லாம் இருந்திருக்கோம். இவ்வளவு திட்டங்களை கேட்டு கேட்டு வாங்கி செஞ்சிருக்கிறோம். அப்படி ஏதாவது ஒரு 10% செய்ய சொல்லுங்க, bjp திமுக செய்ய சொல்லுங்க. ஆகவே அதிமுக பொறுத்த அளவுக்கு மக்கள் கூடுதலாக தான் வாக்களிச்சிருக்காங்க. bjp நிறைய பெரிய கூட்டணியில் இருக்கிறத விட இன்னைக்கு கூடுதல் நாங்கள் ஓட்டு வாங்கியிருக்கிறோம். கண்டிப்பாக 26ல மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பா அதிமுக பெறும். எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார். உறுதுணையாக இருந்து நாங்கள் சிறப்பான முறையில் செயலாற்றுவோம்.
26ல பாஜக annamalai அவர்களும் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் நீங்க?
அதுதான் பதில். நான் வந்து எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி இன்னைக்கு வந்து இந்த தேர்தல் பார்த்து இந்த தேர்தல் தான் சொல்லிட்டேன். 2014 இதை வர அதிகமாக ஓட்டு வாங்கினாங்க bjp. 2016லயே அதுக்கப்புறம் என்ன நிலைமைன்னு தெரியும். அதாவது அடுத்து சட்டமன்ற தேர்தல் ஒரு பக்கம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு சட்டமன்றம் நாடாளுமன்றம் பிரிச்சு வாக்களிக்கிறாங்க. இதுல வந்து நாங்க மக்களுடைய நலன் தான் வச்சோம். இன்னைக்கு திமுக வந்து காங்கிரஸ் மத்தியில முக்கியமான கட்சியா இருக்காங்க, பல ஆண்டுகள் நாட்டை ஆண்டிருக்காங்க, மிகப்பெரிய கட்சி உங்களுக்கு சுதந்திர போராட்ட காலத்துல இருக்கு. அதே போல பாரதிய ஜனதா மிகப்பெரிய கட்சி, அவங்க ஆட்சியில் இருக்காங்க. இது ரெண்டு விதமா அப்படி பார்த்தாங்க. இதுதான் இதுல வந்து எங்களுக்கு வந்து தோல்விங்கிறதே கிடையாது, எங்களுக்கு கூடுதலாக தான் இருக்கு. அதே போல எங்களுடைய வேட்பாளர் சாதாரண எங்க ராமச்சந்திரன் சாதாரண கார்த்தி தான். இவங்க எல்லாம் எங்காலும் எப்படி ஃபைட் பண்ணியிருக்காங்கிறது தான் முக்கியம். போன விட கூடுதலா ஓட்டு வாங்கியிருக்கிறோம். எனவே கண்டிப்பாக அதிமுக தொடர்ந்து மக்களுக்கு பணியாற்றும். நீ அதாவது என்றைக்கும் அதிமுக ஒரு சிறு சரிவு வந்து அதுக்கப்புறம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி பெறும். இதான் நடந்திருக்குது. ஆகவே பாத்தீங்கன்னா 2009 சரி, அதே போல 2006 சரி, 2011 200 சீட்டுக்கு மேல வெற்றி பெற்றோம் சட்டமன்றத்துல. அதே போல மீண்டும் எடப்பாடியார் தலைமையில மிகப்பெரிய கூட்டணி அமையும். கண்டிப்பாக 2026 அதிமுக வெற்றி பெறும், எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார்.
தலைமை
இதில் எந்த இதெல்லாம் யாருங்க அதுதாங்க, அதுதான் அவர் தலைமை பஸ் பார்த்து சொல்லுங்க.
வந்து மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. கட்சி காணாம போயிரும் சொல்லியிருக்காரு.
அதிமுக எல்லாம் பாத்துங்க, அதிமுக தெளிவா இருக்கிறோம். அதாவது நான் தான் திரும்ப திரும்ப நீ கேக்குறீங்க, நான் அவரை பத்தி பேசக்கூடாது நினைக்கிறேன், நீங்க திரும்ப திரும்ப அவர் பேச சொல்லி கேக்குறீங்க. அதாவது நான் என்ன பொறுத்தளவுக்கு அவரோட தலைவர் பதவி பார்த்து சொல்லுங்க. எடப்பாடியாரை பொறுத்தளவுக்கு தெளிவா இருக்காரு. மீண்டும் வந்து கண்டிப்பா அவர் தலைமையில மிகப்பெரிய கூட்டணி வரும். கண்டிப்பாக அதிமுக மீண்டும் ஆளுங்கட்சியா வரும். அது மட்டுமல்ல, இவ்வளவு திட்டங்கள்லாம் செஞ்சிருக்கிறோம். நாங்க தேர்தலுக்கு முன்னாடி சொல்லி வாக்கு கேட்டோம். அவங்க வந்து பொய்யை மட்டும் சொல்லி வாக்கு கேட்டாங்க பாரதிய ஜனதா கட்சியும் திமுக.
விருதுநகர்ல
இனியாவது எங்க கோவை மாவட்ட மக்களுக்கு, நம்பின மக்களுக்கு, நம்பி வாக்களித்த மக்களுக்கு நாங்க திட்டங்கள் தந்திருக்கிறோம். நம்பி வாக்களித்த மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி திட்டங்களை தர சொல்லுங்க. அதே போல திமுக திட்டங்கள் தர சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்காதது
அம்மா மறைவுக்கு பிறகு பெரிய வெற்றி, தொண்டர்கள் சோர்வடையாம இருக்க ஒன்று சேர வேண்டும்னு ஓபிஎஸ் சசிகலா சொல்லியிருக்காங்க.
பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்காதது அதிமுக முன்னாடியே உணர்ந்துட்டா.
ஓபிஎஸ் சசிகலா இணைய வேண்டும் சொல்லியிருக்காங்க.
இல்ல தொண்டர்கள் சோர்வடையாம எப்பவுமே எங்க தொண்டர்கள் சோர்வடைய மாட்டாங்க. அது மட்டுமல்ல, எங்களது பொதுச்செயலாளர் தெளிவான அறிக்கையை கொடுத்திருக்காரு. அந்த அறிக்கையை படிச்சு பாருங்க. ஆகவே எங்களை பொறுத்தளவுக்கு அதிமுக தெளிவா இருக்குது. இந்த தோல்வி எல்லாம் எங்களது வெற்றியுடைய படிக்கட்டு தான். நன்றி, வணக்கம்.